அது செய்யணும், அவ்வளவுதான்.
சரி, செஞ்சா எல்லா தலைவலியும் போயிடுமா?
அது கஷ்டமா தான் இருக்கும். தலைவலி போகாது, ஆனா அட்லீஸ்ட் உங்களோட கோவம் ஆறும்.
அவன் போறா.
ஹாய் மக்களே, வணக்கம். நேத்திக்கு பாருவும் கம்ருதீனும் மைக் கழட்டிட்டு பேசினதுனால பிக் பாஸ் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தாப்புல. பனிஷ்மெண்ட்டுன்னா ஹவுஸ்மேட் எல்லாருக்குமே பனிஷ்மெண்ட்டு. அவங்களுக்கு தர பால், டீ, காஃபி, முட்டை இதெல்லாமே எடுத்துட்டாரு. அதனால கோவமான ஹவுஸ்மேட்ஸ்லாம் என்ன சேர்ந்தாங்க என்ன செஞ்சாங்கன்னா எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு பண்ணாங்க. பாருவும் கமருதீனும் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க, நம்ம மட்டும் ஏன் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கணும், நம்ம தான் கஷ்டப்படுறோம், அவங்க ரெண்டு பேருக்கும் அது தெரியல, அவங்க ஆனால் ஜாலியாக இருக்காங்க.
எங்க ஆடின மாதிரி தெரியலையே. ஆடுன மாதிரி தெரியலையே.
ஸோ அதனால ஹவுஸ்மேட் எல்லாருமே இவங்களுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்கல்ஸ், விக்ரம், கனி எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணாங்க.
என்ன பண்ணல உங்களுக்கு?
அதை வந்து தலைக்கிட்ட சொன்னாங்க. ஸோ தலையும் வந்து அதை அட்ரஸ் பண்ணாப்புல. ஹவுஸ்மேட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணதுனால பார்வதி, கமருதீன் வந்து எல்லா வேலையும் செய்யணும். அதாவது கிச்சன் க்ளீன் பண்ணணும், டாய்லெட் பாத்ரூம் க்ளீன் பண்ணணும், ஹவுஸ் க்ளீன் பண்ணணும், அண்ட் then சமையல் வேலையில் ஹெல்ப் பண்ணணும். அதாவது காய்கறி கட் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் சமையல் பண்ண தெரியாது. அதனால இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேத்திக்கு ஃபுல்லாக அவங்க சரி இதில் இருந்ததுனால பண்ணிட்டாங்க. இன்னைக்கு பண்ணணுங்கும்போது பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ரொம்பவே அது வந்து டிஸ்டர்பாக இருந்துச்சு. ஏன் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் மேலே ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால டென்ஷன் ஆன ஹவுஸ்மேட்ஸ் என்ன பண்ணாங்க, இல்லை நாங்கள் இனிமேல் பாத்ரூம் க்ளீன் கூட நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன், ஆனால் இனிமேல் வந்து இவங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. வியானா அப்புறம் வந்து திவ்யா இவங்க எல்லாமே சேர்ந்து இனிமேல் இவங்க தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ இவங்க தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒன்றும் கிடையாது, கனி கனியும் சாண்ட்ராவுக்கும் ச கனிக்கும் சாண்ட்ராவுக்கும் ஒரு பிரச்சனை சமையல் பண்ணுறதுல. அதனால என்ன பண்ணாங்க, ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சிருந்தாங்க அவங்க.
சொன்னா உடனே கோவம் வந்துரும். அது நான் தான் ஊறுகாவா? நான் தான் ஊறுகாவா?
அதில் வந்து காலையில் ஒரு குரூப்பு, மத்தியானம் ஒரு குரூப்பு இப்படி சமையல் பண்ணுறாங்க.
என்ன
அந்த குரூப்பில் வந்து ஒருத்தர் ஒரு குரூப் சமையல் முடிச்சுட்டு போகும்போது கிச்சன் மேடையை வந்து க்ளீன் பண்ணி தரணும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸ் அவங்க போட்டிருக்காங்க. அதே மாதிரி சாண்ட்ரா இப்போ முடிச்சுட்டு போகிறாங்கன்னு சொன்னாக்க கனி வரும்போது அந்த க்ளீன் பண்ணியிருக்கணும், அந்த கிச்சன் டாப் அதெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கணும். அது க்ளீன் பண்ணலைன்னா அவங்க க்ளீன் பண்ணி தர சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி இப்போது கனி அவங்க முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு போகும்போது சாண்ட்ரா வந்து வரமாட்டேன்றாங்க. ஏன்னா அதை க்ளீன் பண்ணி கொடுத்தா தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த டைமில் தான் அமித் வந்து இவங்களை கூப்பிட்டாங்க, கமருதீனையும் பார்வதியும். ஆனால் கமருதீனும் பார்வதியும் நாங்கள் ஏன் செய்யணும், செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்கியூ, நான் நைட்டு செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை இப்போ சமையல் பண்ணுறதுக்கு பண்ணணும் அப்படின்னா, முன்னாடியெல்லாம் நைட்டுக்கு ஒரு வேலைக்கு தானே நம்ம க்ளீன் பண்ணுவோம், இப்போ மட்டும் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா சாண்ட்ரா வரமாட்டேன்றாங்க அப்படின்னா, கனி நீங்கள் வந்து இது மாதிரி கேட்டதுனால தான் அவங்க இப்போ வரமாட்டேங்கிறாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு இது மாதிரி கேட்டிருக்கீங்க, அதனால அவங்க இப்போ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இல்லை, நீங்கள் எல்லாம் ஹவுஸ்மேட் எல்லாமே சேர்ந்து முடிவு பண்ணது தானே, நீங்கள் எல்லா வேலையும் செய்யணும்ல, அதனால நீங்கள் செய்யுங்க அப்படின்னாங்க.
பனிஷ்மெண்ட்னால வந்து இந்த டீ காஃபி எல்லாமே வந்துருச்சுங்களா?
அது கமருதீன் வந்து ரொம்பவே ஆர்கியூ. இப்போ நாங்கள் இந்த வேலையை பனிஷ்மெண்ட்லாம் பண்ணுறதுனால உங்களுக்கு டீ, காஃபி, பால் எல்லாமே வந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல.
ஆக்சுவலி வந்துருக்கா? ஒருத்தரை கஷ்டப்படுத்தி பார்த்துட்டு நீங்க வந்து குளிர் காய போறீங்களா?
இல்லை வராதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எங்களை வந்து நீங்கள் கஷ்டப்படுத்தி சந்தோஷப்படணும்னு நினைக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க கமருதீனும் பார்வதியும். ஆனால் கமருதீன் என்ன பண்ணாப்புல, நேத்திக்கு பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்லி சொல்லும்போதே கமருதீன் வேணாம், நம்ம செய்ய வேண்டாம், ஆனால் இனிமேல் நம்ம பேசாமல் இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாப்புல. ஆனால் பார்வதி தான் என்ன பண்ண, என்னால் பேசாமலாம் இருக்க முடியாது, நம்ம வேலையை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. ஆனால் என்ன பாவம் பார்வதி எஸ்கேப் ஆயிடுறாங்க அப்பப்போ, கமருதீன் தான் மாட்டிக்கிறாப்புல. கமருதீன் மாட்டிட்டு ஃபுல் வேலையும் கமருதீன் இப்போ செய்ய வேண்டியதாக இருக்குது. பார்வதி அப்பப்போ எஸ்கேப் ஆயிடுறாங்க. பிக் பாஸ் வந்து நிறைய வாட்டி இவங்களை வார்ன் பண்ணினாங்க. வார்ன் பண்ணியும் இவங்க வந்து கேட்கல. நிறைய இவருங்க சொல்கிறாங்க, நிறைய பேர் மைக் இல்லாமல் தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. மைக் இல்லாமல் பேசுகிறது வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை அதனால ஓகே. ஆனால் நீங்கள் வந்து இவங்க வந்து எத்தனை தடவை பேசியிருக்காங்க, அதுவும் ரொம்ப ரகசியமாக அந்த மைக்கை கழட்டிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அது வந்து பிக் பாஸ் அவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்தாங்க, முடியல. அதனால தான் பனிஷ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து வியானா கிட்ட வந்து கம் கமருதீன் வர்றதுக்கு லேட் ஆகுது, அதனால நான் இனிமேல் என்ன பொருள் எடுக்க போகிறேங்கிறது எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னும் என்னென்ன எடுக்க போகிறேன்னு தெரியாது அப்படின்றாங்க. வியானா கிட்ட வியானாட்டேருந்து என்ன பொருள் எடுக்க போகிறேன்னு தெரியாது எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஏன்னா கமருதீன் வந்து லேட்டாக வராப்புல, அதை வந்து நீங்கள் கண்டிக்கணும் அப்படிங்கிறது தான் பிக் பாஸோட இது. அதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறாங்க. இதை தான் அவங்களும் செய்கிறாங்க. இதில் வந்து அவங்க ரெண்டு பேரும் கோச்சிக்கிறதுக்கு வேலையே கிடையாது. சொல்ல செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா இவங்களோட தப்பு. பார்வதி கமருதீன் கரெக்டாக இருந்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருந்திருக்காது. அவங்க எப்போ திருந்த போகிறாங்கன்னு தெரியல. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். மக்களே, பார்த்துட்டு இருக்கீங்களே எல்லாருமே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், லைக் பண்ணலாம். நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஆனால் கொஞ்சம் என்னை என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க, இல்லை இல்லை ஒரு லைக் கொடுங்க. இதெல்லாம் கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள்.